எங்கள் பாட்டி எனக்கு டெலிவரிக்கு அப்புறமா பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்த இந்த கருப்பு உளுந்த கேட்டு உங்களுக்கும் செஞ்சு காமிக்கிறேன் இதோட தனித்துவம் கருப்பு உளுந்து நம்ம எலும்புக்கு நல்ல பலம் கொடுக்கும் அந்த காலத்துல ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி புது மாப்பிள்ளைகளுக்கு மட்டுமே கொடுக்கும் மாப்பிள்ளை சம்பா பெண்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும் பூங்கார் அரிசி எப்பவுமே இளமையாக வச்சிருக்கும் கருங்குருவை சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வச்சிருக்க காட்டு அரிசி எட்ட கொழுப்ப கரைக்கும் குள்ளக்கார் அரிசி அரிசி இதோடவே பச்சரிசி பாசிப்பருப்பு சுக்கு ஏலக்காய் எல்லாத்தையும் தனித்தனியாக வாசனை வரளவுக்கு வருத்து ஆறுனதுக்கு அப்புறமா மில்லில் கொடுத்து அரைச்சிட்டிங்கன்னா ரத்து உள்ள கருப்பு உளுந்தம் பொடி தயாராகிடுச்சு இதை டெய்லி கஞ்சியாகவும் செஞ்சு குடிக்கலாம் இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டி களியாகவும் செஞ்சு சாப்பிடலாம் கஞ்சி பண்ணுறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் பொடியை தண்ணியில் நல்லா கரைச்சி உப்பு சேர்த்தோ இல்லை கருப்பட்டி சேர்த்தோ நீங்கள் டெய்லி கஞ்சியாக குடிச்சிக்கலாம் களி பண்ணுறதுக்கு ஒரு கப் மாவோட ஒன்றரை கப் கருப்பட்டி மூணு கப் தண்ணியில் கரைச்சிட்டு இதோட சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா இந்த அளவு திக்காகிற அளவுக்கு கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா கால் கப் நெய் இல்லட்ட கால் கப் நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கிட்டீங்கன்னா சத்து உள்ள கருப்பு உளுந்த களி தயாராயிருச்சு இந்த டெலிவரி ஆனதுக்கு அப்புறமாவும் எடுத்துக்கலாம் பெரிய பொண்ணான பெண் குழந்தைகளும் எலும்பு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தாராளமா எடுத்துக்கலாம் என்னால இவ்வளவு ப்ராசஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இதே மெத்தட்ல நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் தரமான உளுந்தங்கஞ்சி பொடி செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க பேஜ் டாக் பண்ணிருக்கேன் கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீடைலும் கொடுத்துருக்கேன் விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்